இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Gujarat தில் உள்ள இருபத்தாறு லோக்சபா தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக அடுத்த மாதம் ஏழில் தேர்தல் நடக்க உள்ளது. கடந்த இரண்டு தேர்தல்களிலும் வென்ற பாஜக இந்த முறை அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளது. இண்டி கூட்டணியில் காங்கிரஸ் இருபத்தி நான்கு இடங்களிலும் ஆம் ஆத்மி இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. முப்பது ஆண்டுகளாக பாஜகவின் கோட்டையாக விளங்கும் ராஜ்கோட் தொகுதியில் மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் புருஷோத்தம் ரூபாலா போட்டியிடுகிறார். இவர் கடந்த மார்ச் இருபத்தி இரண்டில் வால்மீகி சமூகத்தின் மத்தியில் சத்திரியர் எனப்படும் ராஜபுத்திரர்கள் குறித்து அவதூறாக பேசினார். இதற்கு சத்திரியர் சமூகத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அவதூறாக பேசியதற்கு இரண்டு முறை புருஷோத்தம் மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டதை ஏற்காத சத்திரியர் சமூகத்தினர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அவரை மாற்ற வேண்டுமென பாஜகவை வலியுறுத்தினர். ஆனால் அது நடக்கவில்லை. புருஷோத்தம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இப்போது வேட்புமனு தாக்கல் தேதியும் முடிந்துவிட்டது. கடைசி நிமிடத்திலாவது அமைச்சர் புருஷோத்தம் மாற்றப்படுவார் என நம்பியிருந்த சத்திரியர் சமூகத்தினருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதனால் லோக்சபா தேர்தலில் பாஜகவை புறக்கணிக்க அந்த சமூகத்தினர் முடிவு செய்துள்ளனர். ஓட்டே ஆயுதம் என்ற பெயரில் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம் என சத்திரியர் சமூக அமைப்பின் நிர்வாகி கரண் சிங் ஜடேஜா கூறினார். Gujarat தில் ஐந்து வழித்தடங்களில் பேரணி நடத்த திட்டமிட்டுள்ளோம். ஓட்டு போடும் கடைசி நிமிடம் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்தார். இது பாரதிய ஜனதாவுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ராஜ்கோட்டில் பிரச்சாரம் செய்ய பிரதமர் மோடி வரவுள்ளார். அப்போது இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் அவரது பேச்சு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.